ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெடி ஆகிட்டேன். ஆல்ரெடி நான் சொன்னேன்ல இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஒன்று, அதுக்கு நாங்கள் போயிட்டு இப்போ நலங்கு ஜாமான்லாம் வாங்கணுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிளம்பிட்டேன். அதேமாரி நம்ம இங்கே பாருங்கள், சாமிக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. நான் வெளியே முடிச்சுட்டேன். இப்போ படைக்கலாம் வாங்க, படைக்கிறது பார்ப்போம். என்னென்ன வச்சு படைக்கலான்னு பார்ப்போமா? வாங்க படைக்கலாம். சாமி கும்பிட்றது பார்ப்போம். நல்லா இருக்கிறான்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டு பிள்ளையார் இங்கே பாருங்க. எங்கள் வீட்டில் வந்து தீர்த்த சொம்புன்னு சொல்லுவாங்க, அதுதான் இது தீர்த்த சொம்பு. எங்கள் வீட்டில் இல்லை, எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா இருக்கா? நல்லா வெயிட்டாக இருக்குது இது. இந்த மாதிரி யார் யார் வீட்டில் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளையார் அப்பாவை நல்லா அழகாக படைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்துட்டு இப்போ எங்கே வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் பாண்டிச்சேரி தான் வந்திருக்கிறோம். இப்போ ஜாமான் வாங்குறதுக்காக ஜாமான் கடைக்கு வந்திருக்கிறோம். ஜாமான் வாங்கியாச்சு.
ஃபைனலாக ஷாப்பிங்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். எல்லாத்தையும் வாங்கியாச்சு. வாங்க வீட்டில் போய் பார்ப்போம்.